Hi friends, நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 1 லேக்லேருந்து 2 லேக் வரைக்கும் அவங்க ஏமாந்துட்டாங்க. ஏமாந்துட்டாங்க அப்படின்றத விட ஆசைப்பட்டு இழந்துட்டாங்கன்னு சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ ஆக்சுவலி நம்ம ஒரு ஓல்டு, அதாவது நம்ம என்ன 90s kid அப்படின்னா, ஸோ நம்மளோட ஏஜ் படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சிஸ்டமில் போய் ஒரு சம் ஆஃப் டைம்ஸ் வந்து பான் வெப்சைட்லாம் நம்ம பார்த்துருப்போம். பார்க்காம யாருமே இருக்க வாய்ப்பே இல்லை. ஃபோனில் பார்த்துருப்பீங்க, வெப்சைட்டில் பார்த்துருப்பீங்க, what ever. அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபூட்டேஜ், அதாவது ஆல்ரெடி ஒருத்தவங்க ஃபூட்டேஜாக எடுத்த ஒரு வீடியோ. ஸோ அதை பார்க்கும்போது அதில் நமக்கு ஏதாவது காசு போக போதா? இல்லை. ஒரு வேளை யாராவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அதாவது நெட் சென்டரில் போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து காசு போயிருக்கும். ஃபோனில் பார்த்தோம் அப்படின்னா நெட் பேக் போயிருக்கும். ஸோ இவ்வளோ தானே போயிருக்கும், இதில் எப்படி 2 லேக்ஸ் போயிருக்கும் அப்படின்னா அதை தான் இன்றைக்கி முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம உலகத்தில் எல்லாமே இப்போ வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதாவது அடுத்தடுத்த அப்டேட். ஸோ இந்த ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து பெட் கட்டி பண்ணுறது, ஸோ இந்த காசு கொடுத்தா அதை நீங்கள் பண்ணுங்கள், இதை கொடுத்தா நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும். அதாவது ஒரு விஷயம் நான் காசு கொடுத்தா இது நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ நமக்கு வந்து இது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நம்ம காசு கொடுத்து பண்ண வைப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நிலமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் டைமில் ஃபூட்டேஜாக எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த லவ் பண்ணுறவங்க ஃபுட்டேஜ் எடுக்கிறது, ஸோ அதை லீக் பண்ணுறது, ஃபோனை ஹேக் பண்ணி லீக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வெப்சைட் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, live, full and fully live. So லைவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் நிறைய ஆப்ஸ் இருக்குது. படிஸ், சேட்டு, அது எல்லாமே ஷார்ட் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபுல்லாக சொன்னால் நிறைய பேர் பார்த்து அவங்களுக்கு தேவையில்லாமல் லாஸ் ஆகலாம். ஸோ அதனால் எல்லாமே ஷார்ட் சேட்னு முடியும், படிஸ்னு முடியும், ஸ்கேமர்ஸ்னு முடியும், கேம்னு முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் நிறையா இருக்குது. இந்த நிறைய ஆப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டேங்கோ ஒரு சில ஆப்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரா ஒருத்தங்க, ஸோ இது நம்ம ஃபாரின் அப்படின்னு நினச்சிக்கவே கூடாது. தமிழ், சென்னை, மதுரை, சேலம், ஸோ எல்லாமே ரியல். அதாவது தனி ரூம் இருந்தால் போதும், தனி இது இருந்தால் போதும், ஸோ இதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யாருமே யாரையும் பெருசாக அவங்க வந்து இது பண்ண மாட்டேங்காங்க. ரூமில் என்ன பண்ணுறாங்க கண்டுக்க மாட்டேங்காங்க. ஸோ சோலோ லேடிஸும் இருக்காங்க. அதாவது 19 ஏஜ், 18, 17 கூட ரீசெண்டாக பார்த்தேன். ஸோ என்ன அப்படின்னா அவங்களாம் இருக்காங்க. பார்த்தேன் மீன்ஸ் நம்ம வந்து போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போவோம்ல. ஸோ அதில் பார்த்ததுல என்ன தெரிஞ்சு அப்படின்னா, ஆல்மோஸ்ட் 17லேருந்து ஸோ சோலோவும் கப்புள்ஸு, கல்யாணம் ஆன கப்புள்ஸு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே பெங்களூர், சென்னை, what ever. அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியும் இருக்கும், எல்லா லாங்குவேஜும் இருக்கும், எல்லா ஊரும் இருக்கும். ஸோ அது நீங்கள் அவங்க பேசுகிற லாங்குவேஜ் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதிலே ப்ரைவேட்டாக ஸோ குரூப் செக்ஸ் இருக்கும், ப்ரைவேட் செக்ஸ் இருக்கும். செக்ஸ் மீன்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, அங்கே ஸ்ட்ரிப், அதாவது என்ன சொல்கிறது, ட்ரெஸ் அவுட் காட்டுறது. நான் வந்து இவங்களை இப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து அவங்க காசு கொடுத்து இவ்வளோ டோக்கன்ஸ் கட்டணும், இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி, இல்லை ப்ரைவேட்டாக எனக்கு மட்டும் நீங்கள் நான் சொல்கிறத பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருக்குது. எல்லோரும் பார்க்குற மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இவங்க காசு கொடுத்து பண்ண ஆரம்பிக்காங்க. இதில் தலைவன் எப்படி இதாக இருக்கார் அப்படின்னா, தலைவன் வந்து என்னென்னா ஒரு நைட் கம்பெனி, அதாவது நைட் ஷிஃப்ட் போகிற கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிருக்காரு. ஸோ இவருக்கு போர் அடிக்கும்ல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர்லாம் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கெலாம் போனதுக்கப்புறம் தூக்கம் வராத டைமில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆப்பில் போயிடுது. ஸோ ஆப்போ வெப்சைட்டோ what ever உள்ளே போயிட்டு இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்களோட இதில் போய் டோக்கனை போட்டு இந்த மாதிரி பேசுறது. ஸோ இப்படி போட்டு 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 அவருக்கே தெரியல ஒரு கட்டத்துக்கு மேலே. ஏன்னா அவருன்னு இல்லை, உலகத்துல எல்லாமே இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஒரு இது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அடிக்ட் ஆகி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காசு ஒவ்வொரு வாட்டியும் 500 400 500 அது போடும்போது நமக்கு சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும். ஒரு 300, ஒரு 60 ரூபா 70 ரூபா 100 ரூபா அப்படின்னு போகும்போது சின்ன சின்ன அமௌண்ட்டாக தெரியும். ஸோ லாங் லாஸ்ட்டாக அதை பார்க்கும்போது என்ன, இதை நம்ம அடிக்ட் ஆகி மொரவர் ஒரு 2 lakhs வரைக்கும் அவர் இதில் போட்டிருக்காரு அப்படின்றது இழந்து ஒரு அது ரொம்ப ஒரு அடிக்ட் ஆனவொன்னு தான் அவருக்கு தெரியுது. ஸோ அப்போ அவர் சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து அவங்க இடத்துல எல்லாருக்குமே இது மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கு. ஸோ மோஸ்ட்டாக அவருக்கும் ஒரு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணி தான் அதை பார்த்துருக்காரு. ஸோ எல்லாருமே மோஸ்ட்டாக அதை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இதில் ஆப்போசிட்டில் உள்ள அந்த வீடியோ பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்களும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதை ஏமாந்துட்டு இருக்காங்க. இதுவும் இப்போ நடந்துட்டு இருக்கு ஒரு அடிக்ஷனாக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் எல்லாரையும் கவனிங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸ்கூல் பீப்புள்ஸ், காலேஜ் ஒர்க் பண்ணுறவங்க, கல்யாணம் ஆனவங்க, what ever எல்லாருமே இதில் வந்து இப்போ என்ன அப்படின்னா எப்படி வேணால் சம்பாதிக்கலான்ற முறையில் இந்த மாதிரி ஆப்ஸில் போய் சம்பாதிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே எல்லாரையும் கொஞ்சம் கவனிங்க. எவன் எப்படி போகிறான்னு தெரில, உலகம் நாசமாக தான் போயிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். பட் ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க, காசை ஏமாறாதீங்க. அவங்க எதையோ எதையோ ஏமாறுறாங்க, நம்ம காசை ஏமாறாமல் இருக்கணும். 2 lakhsன்றது இன்றைக்கி சின்ன அமௌண்ட் கிடையாது. What ever gold வாங்கி போட்டால் 2-3 வருஷத்தில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காசுலாம் ஏமாறாதீங்க, இந்த மாதிரி ஆப்ஸில் போய் ஏமாறாதீங்க. அந்த மாதிரி ஆப்ஸில் போகும்போது நம்மளோட ஃபோனை நமக்கு தெரியாமல் ஹேக் பண்ணலாம். What ever ஏதோ ஒரு லிங்க் தெரியாமல் கிளிக் பண்ணி இது பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயம்லாம் தவிர்த்துருங்க, இதெல்லாம் அடிக்ட் ஆகாதீங்க. எல்லாருக்கும் நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே தானாக நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம போய் நம்மளோட ஆசைக்காக இவ்வளோ காசு இழந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்பி ஷேர் பண்ணுங்கள், அவேர்னஸாக இருங்க. இந்த மாதிரி வேறு எதுவும் கண்டென்ட் பேசணும்னா கண்டிப்பாக மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாவில் சொல்லுங்கள், ஆர் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.